ஹே காய்ஸ், நான் கோகுல். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேரளாவில் இயற்கை வந்து ஒரு பயங்கரமான ஒரு பேரிடரை வந்து எழுப்பி விட்டுருச்சு. ஸோ அந்த அளவுக்கு நிறைய மக்கள் வந்து அந்த இடத்துல வந்து சோகத்துல மூழ்கி இருக்காங்க. என்ன நடந்திருக்குன்னா, ரீசெண்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேரளாவில் வயநாடு அது போன்ற பகுதிகளில் சரியான கனமழை. அந்த கனமழையில வந்து கனமழைன்னு சொன்னாலே தெரியும் ஆப்வியஸா நிறைய இடத்துல வந்து வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்படும். ஸோ இங்க என்ன நடந்திருக்குன்னா, கூடிய மலை குன்றுகள், பெரிய பெரிய மலைகள் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல வந்து சரியான கனமழை பெய்ததால் என்ன நடந்திருக்குன்னா நிலச்சரிவு என்பது ஏற்பட்டிருக்கு, லேண்ட்ஸ்லைட்ஸ் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால அங்க அந்த மலைக்கு அடிவாரத்துல வந்து நிறைய வீடுகள், நிறைய கிராமங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கிராமங்கள் எல்லாமே அந்த நிலச்சரிவுல வந்து புதைஞ்சிருக்கு. அதுல இருக்கக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அந்த நிலச்சரிவுல வந்து சிக்கி நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க. சின்ன சின்ன குழந்தைங்களோட பிரேதங்கள் எல்லாமே பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு ஒரு கோர தாண்டவம் என்பது இயற்கை வந்து விளையாடிச்சு. கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாடு அப்படிங்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்கள் வந்து அஃபெக்ட் ஆயிருக்குங்க. கரெக்டா இப்போ வரைக்கும் அறுபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இறந்திருக்காங்க அப்படிங்கின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டு வராங்க. இது வந்து ஒரு எக்ஸாக்டான நம்பர்ஸ் கிடையாது. இதுக்கு மேலேயும் அந்த உயிர் பலி என்பது அதிகரிக்கலாம் அப்படிங்கின்ற ஒரு அச்சம் என்பது நிலவிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய அந்த எண்ணிக்கையின் அளவு என்பது ரொம்ப பெருசா இருக்குங்க. கிட்டத்தட்ட ஐநூறு குடும்பங்கள்னு சொல்லும்போது எத்தனை பேருங்கப்பா. நான் கொஞ்சம் அப்படியே இதை பத்தி சர்ச் பண்ணி பார்க்கும்போது சில பிரேதங்கள் அந்த மண்ணுக்குள்ள பதிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பாடிஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னால பார்க்க முடியல ஒரு கட்டத்துக்கு மேல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கோரமான ஒரு நிலை தான் அந்த இடத்துல வந்து இப்ப ஏற்பட்டிருக்கு. அதே சமயத்துல என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா, ஆக்சுவலா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சரியான கனமழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நைட்டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ மறாத நாள் அதிகாலை வேலையில வந்து எல்லாருமே நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்க அந்த சமயத்துல நிலச்சரிவு என்பது ஏற்பட்டிருக்குங்க. அந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கிற சமயத்துல நிலச்சரிவு ஏற்பட்டுதுன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ நிறைய பேர் வந்து அப்படியே மண்ணுக்கடியில வந்து புதைஞ்சிருக்காங்க. நிறைய ஸ்கூல்ஸு, நிறைய வீடுகள் எல்லாமே மண்ணுக்கடியில புதைஞ்சி அப்படியே ஒரு மயானமான ஒரு தோற்றம் என்பது அளிச்சிட்டு இருக்கு. ஏன்னா சமயத்துல நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாருமே இது சம்பந்தப்பட்ட அனுதாபங்கள் என்பது சோசியல் மீடியாஸ்ல வந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதே சமயம் கேரளாவுக்கு வந்து நிறைய ஹெல்ப் கிடைக்கணுன்றதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இந்த நிலையில அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய அந்த நிலச்சரிவுல மாட்டிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? ஸோ அந்த மக்கள் எல்லாருமே கூடிய சீக்கிரத்துல விரைவில் வந்து மீட்டெடுக்கப்படணும். ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ரெஸ்கியூ டீம், என்டிஆர்எஃப் இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரி நிறைய ரெஸ்கியூ டீம் வந்து அந்த இடத்துல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நிலைமை கூட கவலைக்கிடங்க. ஏன்னு பார்த்தோம்னா, ஒரு பிரச்சனையா இருந்தா இங்க வந்து ப்ராப்ளம் கிடையாது. அங்க வந்து எத்தனை பல்வேறு பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு பக்கம் சரியான கனமழை, ஒரு பக்கம் லேண்ட்ஸ்லைட்ஸ், அதாவது நிலச்சரிவு, இது போன்ற நிறைய வெள்ளம், இது போன்ற பிரச்சனைகள் இத்தனை த்ரீ டைப்ஸ் ஆஃப் இருக்கும்போது பாவம் அவங்களும் அந்த இடத்துல வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ ட்ரோன்ஸ் வர வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஹெலிகாப்டர் வர வச்சு நிறைய பேரை வந்து மீட்டு எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரெஸ்கியூ வந்து அங்கே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரியான சமயத்துல அந்த மக்களுக்கு வந்து சரியான சரியான ஆறுதலும், ஸோ அவங்களுக்கு தேவையான திங்ஸு, காசு எல்லாமே கொடுக்க வேண்டியது கவர்மெண்ட்டுடைய கடமை. அது வந்து அவங்களுக்கு போய் சேரணும். அதே சமயத்துல இப்போ கேரளாவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய கவர்மெண்ட் வந்து இப்போ கேரளாவில் நடக்கக்கூடிய நிறைய நிகழ்ச்சிகளை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. எனிவே நண்பர்களே, அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து உயிருக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம போராடிட்டு இருக்கக்கூடிய அந்த மக்களை வந்து மீட்டெடுக்கணும். ஸோ அதே சமயத்துல இது போன்ற கோர நிகழ்வு வந்து திருப்பியும் அது போன்ற இடத்துல வந்து நடக்கக்கூடாதுன்ட்டு நம்ம வேண்டக்கூடிய எல்லாம் வல்ல அந்த இறைவனை வந்து நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் வந்து எந்த உயிருக்கும் பாதிப்பும் இல்லாம மீட்கப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக. ஸோ நான் வந்து உங்களை அடுத்த வீடியோல பார்க்குறேன். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கோகுல். Bye friends.